Rajkamal films international, Madras talkies, Red Giant movies இவங்களுடைய தயாரிப்பில் இன்னைக்கு ஸ்க்ரீனில் வந்திருக்கிற படம் thug life. ஆஹா, thug life படம் கமல், சிம்பு, மணிரத்னம், இப்படி த்ரிஷா, ஏஆர் ரஹ்மான்னு சொல்லி ஏகப்பட்ட ஒரு மெகா ஸ்டார்ஸோட இந்த காம்பினேஷன் வந்து பேர் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பிக்கிட்டு இருந்தது. அப்படி இருக்கிற அந்த நேரத்தில் படம் என்னாச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு ஸ்க்ரீனில் வந்ததுக்கப்புறம் நிறைய ரிவ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக நம்ம ரிவ்யூஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை பார்க்கும்போது இப்போ நமக்கு ஒரு படிப்பு பிடிச்சிருக்கிற அந்த ஸ்டடீஸை நம்ம படிக்கணும் அப்படின்னா அது நமக்கு பிடிச்சிருந்தா தான் அந்த ஸ்டடீஸ்க்கு அப்ளை பண்ணுவோம். ஒரு பொண்ணுக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போகிறோமா, இல்லை ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறோமா, அந்த பொண்ணு நமக்கு பிடிச்சிருந்தா தான், பொண்ணோ பையனோ பிடிச்சிருந்தா தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். ஸோ எல்லா விஷயத்துலையும் நமக்கு பிடிச்சிருக்கிற விஷயத்தை வச்சே நம்ம செயல்படுற நம்ம சினிமாவுக்கு மட்டும் ஏன் ரிவ்யூ கொடுக்குறத பேஸ் பண்ணி இந்த படம் நல்லா இல்லை, இந்த படம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து தியேட்டர் பக்கம் ஏன் போக மாட்டோம் அப்படிங்கிறத நிறைய யோசிக்கணும். ஏன்னா இன்றைக்கி ட்ரெண்ட் அப்படிங்கிற பேரில் நிறைய விஷயங்கள் வந்திருக்குது. இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயத்தை கூட பெருசாக்கிறது, பெருசாக இருக்கிற ஒரு விஷயத்தை கூட சாதாரணமாக்கிறது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, thug life படத்துக்கு என்ன மாதிரி ரிவ்யூ வேணாலும் வரட்டும், எய்தர் அது பாசிட்டிவோ அது நெகட்டிவோ, நம்ம தியேட்டரில் போய் பார்த்து அவங்களோட எஃபர்ட்ஸ், அவங்களோட ஒர்க்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீனில் நம்ம கண்ணால் பார்த்து நம்ம மைண்டில் ஏற்றி நமக்கு நாமே கொடுக்குறோம் பாருங்க, அது ஒரு பக்கம் ரிவ்யூவாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாரும் thug life படத்துக்கு ரிவ்யூ எப்படி இருந்தாலும் நம்ம தியேட்டரில் போய் பார்க்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட இன்டென்ஷனாக சொல்லிக்கிட்டு படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா? நாயகன் படம் 37 வருஷத்துக்கு முன்னாடி இதே கமல் மணிரத்னம் காம்பினேஷனில் வந்துச்சு. வந்த புதுசில் அதே நேரத்தில் ரஜினியோட மனிதனும் உழவன் மகன் விஜயகாந்தோட படமும் நாயகன் 3 படமும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆச்சு. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் ஒரு பக்கம் சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு இருக்குது, உழவன் மகன் கலெக்ஷனில் ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கிற நேரத்தில் நாயகன் படம் வந்து கலெக்ஷன் வயசில் அப்படியே அந்த மலை மேலே ஏறுற லாரி மாதிரி மெதுவாக முக்கிக்கிட்டே இருந்தது. ஆனாலும் மணிரத்னம் kamalhassan உடைய பெஞ்ச் மார்க் ஃபிலிம் அப்படிங்கிற இடத்த நாயகன் பிடிச்சிருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்னே வரைக்கும் kamalhassan மணிரத்னம் ஒரு படம் தான் நடிச்சிருந்தாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்க. அப்படி இருந்தாலும் அந்த படத்தை தான் இப்போ வரைக்கும் எதுக்கெடுத்தாலும் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பிஜிஎம் கூட டைன் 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 டை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சோகமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் கிண்டலாக இருந்தாலும் அந்த பிஜிஎம் கொண்டு வர்ற மாதிரி அப்படி ஒரு பேர் வாங்கின நாயகனுக்கு அப்புறம் இந்த காம்பினேஷன் வந்திருக்குது. எதுக்காக இவ்வளோ நம்ம சுற்றி வளைச்சு சொல்ல வரோம் அப்படின்னா, நாயகன் படமே இனிஷியலாக பாசிட்டிவ் மார்க்ஸ் வாங்காமல் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் நிறைய வாங்குச்சு. அதே மாதிரி தான் இப்போ தக் லைஃபுக்கு நிறைய விமர்சகர்கள் வந்து மிக்சடாக விமர்சனம் அப்படிங்கிற பேரில் சில பாசிட்டிவான விஷயங்கள் வருது, அதை நம்ம எடுத்துக்கிடலாம். நெகட்டிவான நிறைய கமெண்ட்ஸ் நம்மளை சுற்றி நம்ம காதுகளில் வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த படத்தில் நாயகனில் இருந்த பெரிய குரூ மாதிரி இங்கேயும் இருக்கிறாங்க. நாசர் இருக்கிறாரு, த்ரிஷா இருக்கிறாங்க, சிம்பு இருக்கிறாங்க, ஜூஜு ஜார்ஜ் இருக்கிறாரு. ஸோ இப்படி நிறைய ஒரு காம்பினேஷன் செட்டப்பில் வந்திருக்கிறதுனால இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தியேட்டரில் போய் பார்ப்போம். thug life கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படமாக, ஒரு தடவையாவது பார்க்க வேண்டிய ஒரு படமாக, இல்லை இந்த படத்தை அப்புறம் பார்க்கலாங்க இன்னொரு நாள் அப்படின்னு பார்க்க வேண்டிய படம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ரிவ்யூஸ் எல்லாம் நம்பி படம் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப்புக்கு நம்ம வந்துட வேண்டாம்.